Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு இருக்காரு, கடகத்துல சுக்கிரன் இருக்காங்க, சிம்மத்துல சூரியன் மற்றும் புதன் இணைந்து இருக்காங்க, கன்னியில செவ்வாய் இருக்காரு, அப்படியே இந்த கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க, விருச்சிகத்துல சந்திரன் இருக்காங்க. இந்த மாதம் பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிரன் சிம்ம ராசிக்கு வரப்போறாரு. அப்படியே புதன் சிம்ம ராசியை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் பதினேழாம் தேதி பாத்தீங்கன்னா சூரியன் சிம்மத்தை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எந்த எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட நாலாம் வீட்டுல சூரியன் மற்றும் புதன் இருப்பாரு இந்த மாத ஆரம்பத்துல. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இது எதுக்காக நல்ல டைம் பீரியட் பாத்தீங்கன்னா பிளானிங் அண்ட் எக்ஸிகியூஷன். ரொம்ப நாளா ஒரு விஷயம் வந்து பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. பட் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து இடையில உங்களை தடுத்துட்டு இருக்கும். சோ இந்த டைம் பீரியட் பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து நீங்க அழகா பிளான் போட்டு வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. ஏன்னா மனதுக்கு சம்பந்தப்பட்ட பாவம் ஆனா ஒரு நாலாம் இடத்துல உங்களுக்கு சூரியன் மற்றும் புதன் உட்கார்ந்து இருக்காங்க. சோ இந்த டைம்ல வந்து நீங்க பண்ற பிளான் எது இருக்குமோ அது வந்து உங்களுக்கு ஃபியூச்சர் எக்ஸிகியூஷனுக்கு ஃபியூச்சர்ல வெற்றிகரமா உங்களால எக்ஸிக்யூட் பண்றதுக்கான ஒரு நல்ல பிளானிங்கா அமையும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா நாலாம் இடத்தை விட்டுட்டு புதன் வந்து உங்களோட அஞ்சாம் வீட்டுக்கு வருவாரு. அஞ்சாம் வீட்டுல உச்சகட்டமா இருப்பாருங்க புதன். உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல அறிவு பயங்கரமா வேலை செய்யும். உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ஒரு என்ன சொல்றதுன்னா இந்த புதுசு புதுசா யோசனைகள், புதுசு புதுசா ஐடியாஸ், கிரியேட்டிவ் திங்கிங்ன்றது நல்லா செய்ய வரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு கிரியேட்டிவ் திங்கிங்ன்றது நல்லா செயல்படும். அப்படியே கிரியேட்டிவ் பர்சியூட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. முக்கியமா ரிஷப ராசிக்கு சார்ந்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இந்த டைம் பீரியட்ல ஃபாஸ்டா உங்களோட மண்டை வேலை செய்யும். இந்த டைம் பீரியட்ல என்ன படிச்சாலும் வந்து அது ஈஸியா கிராஸ்ப் ஆகும் சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் நல்ல டைம் பீரியடு. ரொம்ப நாளா வந்து ஏதாச்சும் ஒரு கிராஷ் கோர்ஸ் மாதிரி பண்ணணும், இல்ல ஒரு பிஜி பண்ணணும், இல்ல ஒரு பிஹெச்டி பண்ணணும், ஏதா இருந்தாலும் லேர்னிங்ஸுக்கு சம்பந்தப்பட்டு ஒண்ணு கத்துக்கணும்னு நினைச்சு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு அது கத்துக்கோங்க. ஏன்னா எப்பவா இருந்தாலும் அஞ்சுலா குரு போகும்போது, இல்லாட்டி அஞ்சாம் வீட்டதிபதி புதனோ குருவோ ஆயிட்டு அஞ்சுலா போகும்போது, அஞ்சாம் வீட்டதிபதி அஞ்சுலா வரும்போது கத்துக்குனா கெயின் பண்ண நாலேஜ் எது இருக்குமோ அது ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த மாதம் ஆஹ் இது பதினாறாம் தேதிக்கு அப்புறமா சுக்கிரன் வந்து உங்களுக்கு மூணாம் இடத்தை விட்டுட்டு நாலாம் இடத்துக்கு வருவாரு. பொதுவாவே நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் போது என்ன பண்ணுவாருன்னா போகத்துக்கு மேல இருக்கிற ஒரு ஆர்வம்ன்றது ஏத்தி விடுவாருங்க. நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட பிளானட். சோ நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ சுக்கிரன் பாத்தீங்கன்னா என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட பிளானட். சோ எப்பவும் சுக்கிரன் எங்க இருந்தா கம்ஃபர்டபுளா இருப்பான்னு பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல இரு சுக்கிரன் இருந்தா கம்ஃபர்டபுளா இருப்பாரு. பொதுவாவே நாலுல சுக்கிரன் வரும்போது வந்து லக்ஸரிஸ்க்காக நிறைய பணம் செலவழிச்சிருவாங்க. சில பேர் வந்து இந்த ஜாலி என்ஜாய் ஃப்ரெண்ட்ஸ் கூட ட்ரிப்பு போறது, சில பேர் வந்து என்னன்னா இந்த ஸ்டார் ஹோட்டல்ல போயிட்டு எல்லாமே வந்து ஸ்டார் ஹோட்டல் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு வந்து ட்ரீட் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள். அப்படியே சில பேர் வந்து சும்மா இப்போ ஒரு சில இடத்துக்கு வந்து நீங்க போயிட்டு இருப்பீங்க, ஒரு ஷேர் ஆட்டோல போலாம், ஆனா ஷேர் ஆட்டோ தேவையில்லை கேப் புக் பண்ணிட்டு போற அந்த மாதிரி இருக்கும். பொதுவாவே பணம் வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி ஆயிருந்தாலும் மாதிரி பர்சனா இருந்தாலுமே சரி, இந்த டைம் பீரியட்ல என்னன்னா ஒரு இடத்துக்கு போனாலும் ஒரு லக்ஸரியா போனோம்னு தோணும். ஒரு ஃபங்க்ஷன் வரும் வீட்டுல, நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க, சும்மா போய் ஆட்டோல இறங்குனா என்னதான் நல்லா இருக்கும், நம்ம பாட்டுக்கு நமக்கு கார் இல்லைன்னாலும் போய் கேப்ல இறங்கலாம் அலங்கான்னு சொல்லிட்டு கேப் புக் பண்ணிடுவீங்க. சோ இந்த டைம் பீரியட் எப்படின்னு பாத்தீங்கன்னா என்ஜாய்மெண்ட்ஸ்க்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம் அங்க இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறமா. சோ இன்கேஸ் நீங்க ஏதாச்சும் வாங்குறதா இருந்தாலும், வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட பொருள் வாங்குறதா இருந்தாலும், இல்லாட்டி வீட்டுக்கு இன்டீரியர்ன்றது மேக் பண்றதா இருந்தாலும், இல்லாட்டி வீட்டுல ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள் அந்த மாதிரி செய்யறதா இருந்தாலும் இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ஒரு ஏசியோ இல்லாட்டி ஒரு ஃப்ரிட்ஜோ ஒரு கூலரோ இந்த மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ் வாங்குறதுக்கு இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ஹோம் டெக்கரு இந்த மாதிரி பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட் நல்ல டைம் பீரியட்னு கூட சொல்லலாங்க. ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் பிசினஸ் பண்றவங்களுக்கு முக்கியமா இந்த home decors related, home appliances related business பண்றவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டுல உங்களுக்கு செவ்வாய் இருக்காரு. ஏழாம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு மனைவி கூட ஆர்குமெண்ட்ஸ்ன்றது இருக்கும். எதுக்குன்னா ஏழாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் ஹவுஸும் மேரேஜ் ஹவுஸ், ஆறாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா கான்ஃபிளிக்ட்ஸ். ஒரு சில ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரேக்கப்ஸோ ஒரு டெம்பரரி பிரேக்கப்போ லவ் பிரேக்கப்ஸோ இந்த மாதிரி நடக்கும். ஒரு சில ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து மனைவி கூட வந்து ஒரு சின்ன சின்னதா சண்டைகள் இந்த மாதிரி நடக்கும். ஏன்னா ரிலேஷன்ஷிப்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த டைம் பீரியட்ல ஆர்குமெண்ட்ஸ் வரும். அது லவ்வா இருந்தாலும் சரி, மேரேஜா இருந்தாலும் சரி, மேரிட்டல் லைஃபா இருந்தாலும் சரி. இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து சுக்கிரன் மூணாம் வீட்டுல இருக்கிற வரைக்கும், சுக்கிரன் எப்போ வரைக்கும் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து மூணாம் வீட்டுல இருப்பாரு. அவர் உங்களோட ஆறாம் வீட்டு அதிபதி. சில பேர் ரிஷபராசிக்காரங்களுக்கு இளைய சகோதரிகள் இளைய சகோதரர்கள் கூட இந்த மாதம் பதினாறாம் தேதிக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இந்த மாதிரியான விஷயங்கள்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஒரு சில ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து இளைய சகோதரர்கள் கூடயோ சகோதரிகள் கூடயோ இந்த கோர்ட்டு கேசஸ் அந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. சில பேர் கோர்ட்ல கேஸ் போடுவாங்க, சில பேருக்கு கோர்ட் ஹியரிங்ஸ் அந்த மாதிரி சொத்து விஷயமா வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. உங்களுக்கு ஆறாம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து இந்த பதினாறாம் தேதிக்கு அப்புறமா நாலாம் வீட்டுக்கு வருவாரு. சரி, ஒரு சரி இளைய சகோதரர்கள் கூடயோ சகோதரிகள் கூடயோ வந்து ஒரு பிரச்சனை இஷ்யூ வந்து சார்ட் அவுட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. உடனே எங்க வராரு சுக்கிரன்? நாலா ஆறு நாலாம் வீட்டுக்கு வராரு. நாலாம் வீடுன்னா தாய்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், தாய் மாமனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். தங்கச்சி கூடயோ தம்பி கூடயோ சண்டை முடிஞ்சுதுன்னு நினைச்சீங்கன்னா அம்மா கூடயோ தாய் மாமன் கூடயோ திரும்பி கருத்து வேறுபாடுன்றது ஆரம்பிக்கும். அது சோ அதனால இந்த டைம் பீரியட்ல ரிஷபராசிக்காரங்க உங்களோட அம்மாவோட ஹெல்த் வந்து கொஞ்சம் நல்லா பாத்துக்க வேண்டி இருக்கும். ஏன்னா ஆறாம் வீடு டிசீசஸ் கான்ஃபிளிக்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ அதோட அதிபதி வந்து மதரோட ஹவுஸ்ல வரும்போது ஒண்ணு மதருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும், இல்லாட்டி மதர் கூட வந்து உங்களுக்கு கான்ஃபிளிக்ட்ஸ் அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் இஷ்யூஸ் ஏதாச்சும் வரலாம், வர கொஞ்சம் வராம பாத்துக்கோங்க. ஒரு லீகல் கேஸ்ல அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி போகிறதுக்கான வாய்ப்புண்டு. ஸோ சில பேர் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் லீகல் இஷ்யூஸ்ல இருக்கிற லேண்ட்ஸ் அந்த மாதிரி வாங்கலாம். ஸோ இந்த டைம் பீரியட்ல யாராச்சும் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்காக ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பார்த்து வாங்குறது பெஸ்ட்ன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ இது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து எவ்வளவு ஜாலியா வாழணும், பணம் செலவழிக்கணும்ன்ற இது இருந்தாலுமே சரி, கொஞ்சம் இந்த மென்டல்லி வந்து ஒரு கான்ஃபிளிக்டட் சுச்சுவேஷன்ன்றது கிரியேட் ஆகுது மன வகையில. சோ அது இல்லாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா டெய்லி சிவபகவான் முன்னால விளக்கேத்து வச்சுட்டு காலபைரவாஷ்டகம் நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படியே செவ் திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க அர்ச்சனம் பண்றதுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே நல்ல பலன்கள் அமையும், மன நிம்மதியும் அமையும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.